Hi hello, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்வதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருளை கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய், ஸ்பைசஸ் திங்ஸ், ஒரு கட் பண்ணிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, ரெண்டு கட் பண்ணிய தக்காளி, இது நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இதை நல்லா வேகட்டும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, இதையும் நல்லா போட்டு கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப எம்மியாக இருக்குது. இந்த டைமில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இது சப்பாத்திக்கும் சாப்பாட்டுக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நான் சப்பாத்தியும் ரைஸும் ரெண்டுத்துக்கும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you. இது போல் சூப்பர் ரெசிபிஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.